சிதம்பரம் நடராஜர் கோயில் கனக சபையில் பக்தர்கள் தரிசனம் செய்யும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆனி திருமஞ்சன விழா நடைபெற உள்ளதால் கனகசபை மீது ஏறி தரிசனம் செய்ய அனுமதிக்க கோரி சம்பந்தமூர்த்தி ராமநாதன் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது ஷபீக் அமர்வில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் கனகசபையில் நின்று தரிசனம் செய்ய அனுமதித்த அரசாணைக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் எந்த தடை உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டினார். அதையடுத்து இந்த விவகாரத்தில் விதிமீறல் இருந்தால் நடவடிக்கை எடுக்கலாம் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் சட்டத்தை கையில் எடுப்பவர்களுக்கு எதிராக இந்து சமய அறநிலையத்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். இது தொடர்பாக அதிகாரிகளிடம் விண்ணப்பம் அளிக்குமாறும் மனுதாரரை நீதிபதிகள் அறிவுறுத்தினர். மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக அடுத்த வாரம் அறிக்கை அளிக்குமாறும் அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.